வணக்கம் நேர்களே. ஒரு மன்னருக்கு உயிர் பயம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அவர் அடிக்கடி என்ன நினைப்பார்னா, திடீர்னு நம்ம உட்கார்ந்த இடத்துல மேலே டெரஸ் வந்து அப்படியே இடிஞ்சு விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பயப்படுவார். இந்த மாதிரி எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே அவருக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. மரணத்தை நினச்சி ரொம்ப பயந்துகிட்டே இருந்தார். பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்பு நிச்சயம்தானே. ஆனால் அதை அவர் உணர்ந்த மாதிரியே தெரியல. இப்படியே பயந்து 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 என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்போ அவர் இருந்த மாளிகைக்கு பக்கத்தில் உள்ள காட்டில் ஒரு அறிஞர் வந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறாரு. அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட படைகளோட போகிறாரு. அங்கே போய் அந்த அறிஞர்கிட்ட கேட்குறாரு, அறிஞரே, எனக்கு வந்து மரணம்னா ரொம்ப பயமாக இருக்குது, நான் என்ன செய்கிறது, அதுலேருந்து எப்படி நான் மீள்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அந்த அறிஞர் சொல்கிறாரு, நீங்கள் மூணு நாள் வந்து இந்த வனப்பகுதியில் தங்குங்க, மூணு நாளும் இந்த வனப்பகுதியில் என்ன நடக்குது அப்படின்றது மட்டும் எனக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே மன்னரும் ரொம்ப சந்தோஷமாக என்ன பண்ணுறாரு, அந்த வனத்திலே தங்கிடுறாரு. முதல் நாள் பார்க்குறாரு, ரெண்டாவது நாள் பார்க்குறாரு, மூணாவது நாள் பார்க்குறாரு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த அறிஞர்கிட்ட போகிறாரு. போயிட்டு நான் மூணு நாள் தங்கிட்டேன், மூணு விஷயங்களை பார்த்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அறிஞர் கேட்குறாரு, முதல் நாள் என்ன பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து அந்த மன்னர் சொல்கிறாரு, ஒரு கொக்கு வந்து மீனை பிடிச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. சரி, ரெண்டாவது நாள் என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒரு புலி வந்து ஒரு மானை வேட்டையாடிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. மூணாம் நாள் என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒரு வேடன் வந்து ஒரு பறவையை வந்து வேட்டையாடிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, இப்போ இந்த மூணும் வந்து பார்த்தீங்க, இதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி நான் கேட்குறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே, முதல் நாள் நீங்கள் வந்து பார்த்தீங்கல்ல மீனை வந்து கொக்கு பிடிச்சிச்சின்னு சொல்லிட்டு, கொக்கு வந்து மீனை பிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மன்னர் சொல்கிறாரு, மீன் வந்து அப்படியே தண்ணியில் அழகாக நீந்திட்டு குதித்து விளையாடிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது, புலி வந்து மானை வேட்டையாடுறதுக்கு முன்னாடி மான் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மன்னர் வந்து மான் வந்து ரொம்ப துள்ளி விளையாடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. மூணாவது, வேடன் வந்து பறவையை வேட்டையாடுறதுக்கு முன்னாடி பறவை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பறவை நல்லா ஆகாயத்தில் பறந்து தெரிஞ்சிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே, இப்போ வந்து இறக்க போகிறோம் அப்படின்னு அதுங்களுக்கு தெரியாது. இறக்க போகிற வரைக்குமே அது வந்து மீனாகட்டும் மானாகட்டும் பறவையாகட்டும் ரொம்ப சந்தோஷமாக அந்த கணப்பொழுது அவங்க க கழிச்சிட்டு இருந்தாங்க. அதனால் நம்ம மரணம் வந்து எப்போ வரும்னு நமக்கு தெரியாது. மரணம் வர்றது நமக்கு தெரியாது, வந்ததுக்கப்புறமும் நமக்கு தெரியாது. அதனால் நீங்கள் வந்து அதை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொன்ன உடனே மன்னருக்கு ரொம்ப ச ஒரு தெளிவு ஏற்பட்டுச்சு. உடனே வந்து அந்த அறிஞருக்கு நன்றி சொல்லிவிட்டு வீட்டுக்கு போனாராமா. மரணத்தை வந்து நினச்சி பயந்துட்டு இருந்தோம்னாக்க அதுவே பாதி ஆளை கொன்னுடும். அதனால் மரண பயம் தேவையில்லை. மனுஷங்க வந்து இந்த ஒரே விஷயத்துக்கு தான் வந்து பயப்படுவாங்க.
அப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சும் கூட அட்டகாசங்கள் இன்னும் குறையவே இல்லையே. அதை நினச்சா தான் ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.